டைம் வேற அதிகமாக ஆயிடுச்சு. கண்டிப்பாக எனக்கு திட்டு வாங்க போகிறது உறுதி. அவனுக்கு வேற மூக்குக்கு மேலே கோவம் வரும். கொஞ்சம் லேட்டாக வந்தாலே திட்டுவான். இன்னைக்கு வேற கொஞ்சம் அதிகமாக லேட் ஆயிடுச்சு. வேக வேகமாக நடந்து போகணும்.
பா நீ கிளம்பாப்பா, ஏன்பா வெயிட் பண்ணி இருக்கிற? என் ஃப்ரெண்டு வரதுக்கு எப்படி லேட் ஆகும் போல இருக்குப்பா, நீ போப்பா. உன் ஃப்ரெண்டு வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு நான் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப எதுக்குடா அதையே பேசிட்டு இருக்கப்ப நீ? இவர் வேற நேரங்காலம் தெரியாம கட்டு பேசிட்டு இருக்காரு.
அடக்கடவுளே, அவங்க அப்பா வேற வந்து நின்றுட்டு இருக்காரு அவன் கூட. சீக்கிரம் வாடி சீக்கிரம் வாடின்னா அவங்க அப்பா கூட நிற்க வச்சுக்கிறான். வந்துட்டேன் லூசு பையன்.
டேய் ஜானு, எவ்வளவு நேரம்டா ஆகும் அவன் ஃப்ரெண்டு வரதுக்கு? ஐயோ, இப்ப நம்ம என்ன பண்றது? தெரியாத மாதிரி திரும்பி நின்னுக்குவோம். கண்டுக்காத மாதிரி நின்னா திருப்பி இதுக்கு ஒரு சண்டை போடுவாள் இவ. ஆபத்துக்கு பாவம் இல்ல, திரும்ப வேண்டியதுதான்.
இவ்வளோ பயம் இருக்கிறவன் அப்புறம் எதுக்கு வந்து லவ் பண்ணணும்? இருக்கு இருடி உனக்கு. இதில் வேற காலையில் உனக்காக தான் நான் எங்கள் வீட்டில் சண்டை போட்டேன் அப்படின்னு சொன்னது வேற. அவன் இருக்கட்டும் அவங்க அப்பா கூடயே, நம்ம சைலண்டாக நம்ம ஆஃபீஸ் கிளம்ப வேண்டியதான்.
டேய் ஃபோன் பண்ணியாச்சு கேளாண்டா, அவன் எங்க இருக்கிறான், எவ்வளவு நேரம் ஆகும்னு கேளுடா. ஆ கேக்குறப்பா கேக்குறப்பா. இப்போ நான் எவனுக்கு ஃபோன் பண்ணுவேன்? எவனுக்குன்னா ஒருத்தனுக்கு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சும்மா பேசுற மாதிரி பேச வேண்டியது, வேற என்ன பண்றது? இல்லைன்னா எங்க அப்பா கிட்ட செமையா மாட்டிக்குவேன். சரி ஃபோன் பண்ணிடுவோம். ஏ ஃபோன் பண்றதுக்காடா இவ்வளோ நேரம்? பா இருப்பா, நம்பர் தேடின்னு இருக்கிறப்பா. ஹலோ, டேய் எங்கடா இருக்க? எவ்வளவு நேரமாடா வெயிட் பண்ணி இருக்கிறேன் நானு? ஆ சொல்லு, எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லு. வெயில நான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கேன் நான் உனக்காக தான். சரி வர முடியாதா? ஏன் அதை ஃபோன் பண்ணி சொல்லலாம்லடா, எங்க அப்பா வேற உனக்காக நின்றுட்டு இருக்காருடா. சரி சரி சரி, நான் எங்க அப்பாட்ட சொல்லிடுறேன், நான் கிளம்புறேன். ஆ எங்க அப்பா எதுக்கு வந்தாரா? டேய் எங்க அப்பா தான் உன்னை பார்த்துட்டு போலான்னு நின்னுக்கிறாரு. சரி சொல்லிடுறேன்டா நான், பாய். பா அவன் லேட் ஆகுமாப்பா வரத்துக்கு, நீ கிளம்புப்பா. நான் தான் உங்ககிட்ட சொல்றேன்லப்பா, நீ ஏன் நீ என் கூட நின்று இருக்கிற, நீ போப்பான்னு சொல்றேன். என் பேச்சு எங்க கேட்கற? வீட்லயும் கேட்க மாட்டேங்கிற, வெளியில என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறப்பா நீ. அட போடா, உன் ஃப்ரெண்டு உன்ன மாதிரி இருப்பாரு, நான் என்னத்த கண்டேன்? பேக் எடுக்காத உன்னை ஆபீஸ்க்கு நீ என்னைக்குமே போக மாட்டே, இன்னைக்கு எதுக்கு பேக் எடுக்காம வந்திருக்க நீ? பா மறந்துட்டேன்ப்பா, நீ போ, நீ போயிட்டே இரு, நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் பாரு. இப்போ நான் உன் பின்னாடியே நான் வரேன், நீ போ. சீக்கிரம் வந்து சேர் வீட்டுக்கு. சும்மா கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது என்கிட்ட. இவகிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியல. கோவமா இருந்தானா போய் சமாளிக்கணும், இல்ல நார்மலா இருந்தானா அப்படியே விட்டுடணும். ஜெனிஃபர், ஜெனிஃபர் இங்க பாருடி. ஏய் ஜெனி, ஜெனி.
ஏய் இப்போ எதுக்குடி இப்படி மூஞ்ச தூக்கி வச்சு நிக்கிற? இப்ப என்ன நடந்துச்சுன்னு?
ஆமா ஆமா, ஒன்றும் நடக்கல. நீ தான் நடந்த, உங்க அப்பா தான் நடந்தாரு.
இது என்ன காமெடியா? அப்புறமா ஞாபகப்படுத்தி சிரிக்கிறேன்.
நீ பண்ணதை எனக்கு அப்புறமா ஞாபகப்படுத்து, நான் அழுவுறேன்.
ஏய் என்னடி வந்து ஜாலியா பேசலான்னு கூப்பிட்டா என்னடி இப்படி பண்ற நீ?
நீ ஒன்றும் பண்ணலையா? உங்க அப்பா முன்னாடி எதுக்கு என்ன தெரியாத மாதிரி திரும்பி நிக்கிற நீ? அதுவும் தலையெல்லாம் கீழே குனிஞ்சிக்கிற. அப்ப நான் யாரோ தானே உனக்கு? யாரோ ஒருத்தங்கிட்ட நீ எதுக்கு பேசுறப்போ உன் வேலையை பார்த்து நீ கிளம்பு நீ.
அப்போ அவ்வளவுதான் நீ என்ன புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறதா?
நான் கரெக்டா தான் புரிஞ்சு வச்சிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுல என்னன்னா கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ டார்ச்சர் பண்றாங்க. உங்ககிட்ட பேசலாம்னா நீயும் என்ன புரிஞ்சுக்காம பேசுறல.
உங்க வீட்டுல மட்டும் இதுவேதான் சொல்லிட்டு இருக்காங்க, நான் சமாளிக்கலையா? டேய், ரோட்ல ரொம்ப நேரம் பேச முடியாது, நீ கிளம்பு, போன்ல பேசிக்கலாம்.
நான் காஃபி ஷாப் அந்த வெயிட் பண்ணிருக்கேன், நீ வாங்க.
எனக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்குடா, என்னால வர முடியாது, நீ கிளம்பு, நீ இன்னொரு நாள் பேசிக்கலாம்.
என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு? அதான் நான் எல்லாத்தையும் சொல்றேன்ல. நான் கிளம்புறேன். நானு
உங்க வீட்ல என்ன பத்தி எப்ப சொல்ல போற நீ?
நான் தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்கல, திருப்பி திருப்பி அதையே கேட்டுருந்தா எப்படி?
உங்க வீட்ல மாப்பிள்ளை பாக்குறாங்களா எனக்கு?
எங்க வீட்டுல இருந்தாலும் எனக்கு பொண்ணு பாக்குறாங்க.
நீ ஃபர்ஸ்ட் உங்க வீட்ல சொன்னாதான் என்னால சொல்ல முடியும், அத புரிஞ்சுக்கோ நீ ஃபர்ஸ்ட்.
அதெல்லாம் எனக்கு ஓகே தான்.
ம் அப்புறம் வேற என்ன?
நீ எது சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல இப்போதைக்கு. நான் எதுவும் பேசணுமா விட்டு தாயே.
சரிடா, நீ கிளம்பு, என்னால வெளியே வர முடியாது, நீ போ, பாய்.
கடும் விஷத்தினை எடுத்து குடித்தாலும் அது கொஞ்ச நேரம் தானே உயிர் போகும். இந்த காதலிலே உடனே உயிர் போகும். காதல் என்றால் பெண்ண சாதல் என்று சொல்ல. இப்போதைக்கு என்கிட்ட நீ பேச மாட்ட, கோவமா இருக்க அப்படிதானே? சரி, உனக்காக நான் ஒண்ணு எடுத்துட்டு வந்தேன், கொடுக்கணும், அதை மட்டும் வாங்கிக்கோ. இந்தா, இது மட்டும் வாங்கிக்கோ.